அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி ஆனி நாலு, இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் June பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கீழ்நோக்கி நாள். நட்சத்திரம் இன்று இரவு பத்து ஒன்று வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. திதி இன்று காலை பத்து ஐம்பத்தெட்டு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் வந்து இன்று அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம் மகம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம் சிம்மம். இந்த சந்திராஷ்டிரம் பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்குணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால இந்த கடக ராசி கடக லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் போனில் பேசக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் கொடுத்தா பார்த்தா வண்டி எடுக்கணும். அதே போல் தேவையில்லாத வார்த்தைகளை யார்கிட்டையும் பேசக்கூடாது. இன்று அமைதி காப்பதும் அமைதியாக இருப்பதும் சிறப்பு. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் வம்புகளும் வந்து சேரும். அதனால கவனமாக இருங்க. இந்த கடகராசி கடக லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இன்றைக்கு மிகவும் கவனமாக இருக்கணும். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பது, மாலை நாலு முப்பது டு அஞ்சு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் அமைச்சர் சிறப்பு புதுமதி தம்பதிகளுக்கு. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு. ராவு காலம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, குளிகை காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, சூலம் வந்து வடக்கு, கருத்தில் கொள்ளுங்க. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த டைமில் எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியம் கூட செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். அதே போல் சூலன்னா வடக்கு. கோயிலுக்கு சென்றால் கற்பூரமும் விளக்கும் வடக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அப்போ தான் அது முழு பலனையும் நீங்கள் பெற முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.